அடுத்தது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா 13 நடைமுறைப்படுத்த மாட்டார்கள், இவர் தமிழ் மக்களையே ஏமாற்றுகிறார்கள் என்பது இப்போ சிங்கள மக்களுக்கே புரிந்து கொண்டது. நான் நினைக்கிறேன் ஏகேடிக்கான மாற்றம் என்பது நான் முன் சொன்னது போல இந்த ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம் என்பது சுற்றி சுற்றி ஒரு நபர்கள் தான். சில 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 அமைப்புகள், சில சங்கங்களை நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் தலைவராக ஒருவர் இருப்பார், பிறகு அடுத்த ஏஜிஎம் பொதுச்சபை கூட்டத்திலே அவர் செயலாளராக வருவார், செயலாளராக இருந்து தலைவராக வருவார். இப்படியே மாறி மாறி அந்த பதவியை தங்களுக்குள்ளே வைத்துக் கொண்டிருப்பார் என்று அங்கே அந்த ஏதோ ஒரு வகையான ஊழல் அதிகார துஷ்பிரயோகம் இருக்கும். அதே போன்ற ஒரு பாணிதான் இங்கே இலங்கையில் இந்த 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 ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, ராஜபக்ச எல்லோருமே மாறி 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 ஆளையால் காப்பாற்றிக் கொள்வார்கள். இப்ப நல்ல உதாரணம், 2015ஆம் ஆண்டு மைத்திரி நல்ல அரசாங்கம், நல்லாட்சி என்று சொல்லிக் கொண்டு வந்த அரசாங்கத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல் மத்திய வங்கி ஊழல். அந்த ஊழல் தொடர்பாக 2020ஆம் ஆண்டு பதவிக்கு வந்த கோட்டபய ராஜபக்ச விசாரணை ஆரம்பிக்கவில்லை. ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார், நான் பிடிப்பேன், விசாரிப்பேன், எதுவுமே செய்யவில்லை.